மிக்சியில் இதே போல் அரைச்சி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொஞ்சம் கூட விட்டு வைக்க மாட்டாங்க. முன்னாடியே சொல்லிடுறேன், செய்யும்போதே கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சு வச்சுடுங்க. கண்டிப்பாக செஞ்சு முடித்த உடனே காலியாகிடும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பாசிப்பருப்பு தாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாசிப்பருப்பை இதே போல் நம்ம வறுத்துட்டே இருந்தோம்னா இதோட நிறம் நல்லாவே மாறி வந்துடும். முதல்ல நம்ம பார்க்கும்போது நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும். கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்த மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லாவே வறுபட்டுருக்குதுங்க. சின்னதாக ஒரே ஒரு பருப்பு மட்டும் தீப்பு எடுத்து வாயில் எடுத்து போட்டு பார்த்திங்கன்னா நல்லா கடமுடான்னு இருக்கணும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த பருப்பை நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா மாவு மாதிரியெல்லாம் அரையாதுங்க, லைட்டாக கொரகொரப்பு தன்மையோடு தான் இருக்கும். இது கூடவே அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே நல்ல வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சியில் நம்ம இதை ஒரு முறை கறக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இந்த பருப்பும் லைட்டாக கொரகொரப்பு தன்மையோடு இருக்கும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய தேங்காவும் நல்லா பொல பொலன்னு அரைஞ்சு கிடைக்குங்க. ஓரத்தில் இதே போல் அந்த பருப்பு ஒட்டிகிட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் இந்த ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்டியாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டு அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, சீனி இப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கும் போது ஒரு தனி டேஸ்ட் தான். தண்ணியோட அளவு மட்டும் நம்ம பார்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு 1/4 கப் அல்லது அரை கப் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த தண்ணியிலேயே இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். இதில் பாகுபதம் பார்க்கணும் அப்படி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய வெல்லத்தில் நிறைய கல், மண் இந்த மாதிரி இருக்குதுன்னா தனியாக அதை இதே போல் கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் அந்த மாதிரி எந்த அழுக்கும் இல்லை. அதனால நான் அப்படியே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், அதை அப்படியே நம்ம இதில் கொட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பருப்புக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே விட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிடும். நம்ம அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த பருப்பு தான் அந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கப்புறமா இதே போல் நல்லா கெட்டியாகி கிடைக்குங்க. ஒரு வேளை தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இப்போ நான் சொன்னதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதே போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டுக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிடுங்க.
பார்க்குறதுக்கே அல்வா மாதிரி கெட்டியாக இருக்கும். இதை இப்படியே நீங்கள் எடுத்து குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அடுத்த லெவலில் தான் இருக்குது. இதை நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போது ஒரு கப்பளவு ஜவ்வரிசி எடுத்து நான் இதே போல் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு விட்டிங்கன்னா ஜவ்வரிசி இதே போல் நல்ல சூப்பராக ஊறி வந்துடும். இதை நீங்கள் பிளான் பண்ணி நாளைக்கு தான் செய்றீங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாகவே இந்த ஜவ்வரிசியை ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் பார்க்கும்போதே இந்த மாதிரி நல்லா சூப்பராக ஊறி கிடச்சிரும். கையில் எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அது ஊறி இருக்கிறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறமா இதே போல் அதில் இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே விட்டு வச்சுருந்தா போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி இருந்தது, அதனால் நான் இதில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஜவ்வரிசியில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் இருக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணியை மட்டும்தான் நம்ம வடித்து எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இப்போ இந்த அளவுக்கு நம்ம ஜவ்வரிசி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி தன்மையோடவே இருக்குது. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணி தன்மை இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம சரி பண்ணுறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு போட்டு கொடுத்தோன்னா இது ஈஸியாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கை வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசியை ரொம்ப போட்டு நசுக்கி பிசுக்காமல் இதே போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணாவே அழகாக நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஒரு வேளை தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா நீங்கள் லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளித்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவு கூட இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பிடிச்சி எடுக்கும்போதே நமக்கு ஈஸியாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். நான் இதை மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். கொஞ்சம் தண்ணி கம்மியான மாதிரி இருந்தது, அதனால எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அரிசி ஊற வைக்கணும், அரிசி அரைக்கணும், அதை ஜலிக்கணும், இப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யணும் அப்படின்னு நினச்சோன்னா இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அரிசி மாவில் செய்கிறத விட, வெறும் அரிசி மாவில் செய்கிறத விட இதே போல் நீங்கள் ஜவ்வரிசியும் சேர்த்து செய்யும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கையில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையை முதல்ல தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெயெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. லைட்டாக தண்ணியில் மட்டும் நம்ம கையை அப்படியே முக்கிட்டு எடுத்தால் போதும். இப்போ வாழையிலே இதே போல் எடுத்து வச்சுக்கிறோம். வாழையில ரொம்ப பெருசாக வேண்டாம். ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வாழையிலேயே எடுத்துகிட்டு இதே போல் ரெண்டாக தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா இதே போல் நம்ம ஒரே ஒரு உருண்டை எடுத்துகிட்டு நம்ம கை வச்சே லைட்டாக தட்டி கொடுத்தா போதுங்க. தட்டும்போது உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்கும்னா லைட்டாக நெய் சேர்த்து நீங்கள் தட்டி விட்டுக்கலாம். நான் நெய் எதுவுமே இதில் சேர்க்கலை, லைட்டாக தண்ணி வச்சு தான் இதில் தட்டி விட்டுருந்தேன். தட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு அவ்வளோ சீக்கிரம் கையில் ஒட்டி பிடிக்காது. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த பாசி பருப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த பாசி பருப்பு அல்வாவை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு உருண்டையை இந்த மாதிரி கையில் பிடிச்சி எடுத்துக்கோங்க.
இது ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கையில் வச்சு இதையும் லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லையா வாழை இலையில், அதை இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். ஒரு சைடு மட்டும் வச்சு விட்டுக்கோங்க, நீங்கள் நடுவில் வைக்காதீங்க. ஒரு சைடு மட்டும் வச்சு விட்டால் போதும். இதில் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே அந்த ஜவ்வரிசியும் அந்த பாசிப்பருப்பு அல்வாவும் தான். இந்த பாசிப்பருப்பு அல்வாவை இப்படி நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணி இந்த மாதிரி உள்ளே வச்சு கொடுத்து பாருங்கள். செம்ம டேஸ்டியாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். கூடவே அந்த ஜவ்வரிசியோடு சேர்ந்து வெந்து வரும்போது அது கையில் எடுத்து பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு வாழையில இதே மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு அல்வா சின்னதாக ஒரு ரவுண்டு இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம அதுக்கு மேலே வச்சு விட்டுக்கலாம். இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட வேண்டியதான். உங்களுக்கு வாழை இலை இல்லைன்னா நீங்கள் மாவிலையில் பண்ணலாம், அல்லது பலா இலை இந்த மாதிரி இலைகளில் கூட பண்ணலாங்க. மாவிலையில் பண்ணுறது இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அது விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய இலை மாவிலை. இப்போ இந்த மாதிரி எல்லா இலையிலையும் நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் இதே போல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு விட்டுக்கிறேன். இதை நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட ரெடி பண்ணி சாப்பிட்லாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மேலே எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சிங்கன்னா இப்படியே தான் இட்லி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தட்டை எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே வச்சு வேக வச்சா போதும். இது நல்லா செட் ஆகி வெந்து வரதுக்கு ஒரு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகும். அதனால் ஒரு மூடி போட்டு மினிமம் 7 நிமிஷம், மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து வேக வச்சா போதும். அழகாக வெந்து வந்துடும். நான் இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளேயே இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா செம்ம டேஸ்டியான ஒரு ஜெல்லி அப்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை கையில் எடுத்து பார்த்தோன்னா ஜெல்லி கணக்கில் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் ஒன்று ஜெல்லி. சும்மாவே கடையில் போய் ஜெல்லி வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஜெல்லி அப்பத்தை வீட்டில் ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, அம்மா ஜெல்லி மாதிரி இருக்குன்னு. உள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஸ்டஃபிங்கும் அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. எப்போவுமே நீங்கள் அரிசி மாவுலேயே அப்பம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான, ஹெல்த்தியான, ரொம்ப ஈஸியான இலையப்பம் இந்த ஜெல்லி அப்பம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு முக்கியமாக குழந்தைங்க இருந்தாங்கன்னா செஞ்சுடுங்க.